அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் தனது பகை கிரகமான சந்திரனின் ஆட்சி வீட்டில் மிக வலுவாக சஞ்சரிக்க போகிறாருங்க சுக்கிரன். அது விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாம் இடமாக பார்க்கப்படுகிறது. எனவே யாராலும் அசைக்க முடியாத வளர்ச்சி நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஏனென்றால் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி மிகவும் வலுவாக பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதில் நிலைகிறாருங்க சுக்கிரன். இப்படி சுக்கிரன் எட்டாம் இடத்தை விட்டு ஒன்பதாம் இடத்தில் நுழைவது மிக பெரிய அளவுல வரவேற்கத்தக்க முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அங்கு வித்யாகாரகரான புதனுடனும் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. இந்த இரு கிரக நிலைகளுமே இயற்கையிலே சுப கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன. பாவ கிரக சேர்க்கையால் அபசு பலன்களை கொடுத்தாலும் கூட தற்போது சுபத்துவ பாதையில் இரண்டு கிரக நிலைகளும் மிக வலுவாக சஞ்சரிக்க போகின்றன. எனவே எதிர்பாராத அதிரடியான பல நல்ல வாய்ப்புகள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் உண்டு என்பதை ஏழு மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியான சுக்கிரன் தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. சப்தமாதிபதியும் விரயாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாம் இடத்திற்குள் நுழைந்திருப்பது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றத்தை மிக வலுவாக பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியான செவ்வாயை சமகிரகமாக பார்க்கிறாருங்க. செவ்வாயின் பார்வையிலும் சுக்கிரன் சமகிரகமாக இருக்கிறது. ராசிக்கு சகாயமான கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் புதன் போன்ற கிரகநிலைகள் தற்போது ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருக்கும் போது அர்த்தாஷ்டக சனியின் வக்ரம், சப்தமஸ்தானத்தில் குரு என பெரும்பான்மையான கிரகநிலைகளின் அமைப்பு மிக வலுவாக நல்ல முன்னேற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய சாதகமான ஒரு கிரக அமைப்பாக தான் நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. அதிலும் நவ கிரகங்களிலே சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் சுகாதிபதியாக அழைக்கப்படுகிறாருங்க. அதிக நன்மையை திடீரென அதிர்ஷ்ட யோகத்தையும் மனித வாழ்வை தலைகீழாக புரட்டி போடக்கூடிய அளவிற்கு சக்தியும் வல்லமையும் பெற்றவராக திகழக்கூடியவர் தான் சுக்கிரன். அப்படிப்பட்டவர் மிகவும் வலுவாக இந்த வேளையில் வலம் வந்து கொண்டிருப்பது நிச்சயமாக பல வகையில அதிரடியான நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் பொதுவாகவே சுக்கிரன் ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமான ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் வித்யாகரகரான புதனுடன் இணைந்து புத சுக்கிர யோகத்தையும் மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நற்பலன்கள் இல்லம் தேடி வருவதற்கான மிக சிறந்த யோகம் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கிரன். இது மிக பெரிய அளவுல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் மிகவும் வலுவாக தனது சப்தம பார்வையை ஏழாம் பார்வையை மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்தில் வெற்றிக்கே உரித்தான மூன்றில் பதிக்கிறாருங்க. மூன்றாம் இடத்தில் சுக்கிரனினுடைய பார்வை பதிவதால் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் கனக்கச்சிதமாகவும் வெற்றிகரமாகவும் நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய யோகம் வலுவாக கிடைக்கிறது. மற்ற ராசிக்காரர்களை விட அஷ்டமஸ்தானத்தை விட்டு சுக்கிரன் மாறியிருப்பது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே ஜூலை ஏழாம் தேதி முதல் பல அதிரடியான மாற்றங்களை நிச்சயம் வலுவாக சந்திப்பதற்கான சூழல் வலுவாக உருவாகி உள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே நீங்கள் எதிர்பாராத பல புதிய வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் தசாபுத்திகள் மிகவும் வலுவாக இருப்பின் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய நற்பலன்கள் மிக வலுவாக யாராலும் அசைக்க முடியாத அளவிற்கு நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. அதிலும் குறிப்பாக மிகவும் வலுவாக இந்த வேளையில் சுக்கிர திசையோ அல்லது சுக்கிர புக்தியோ நடைபெறும் போது எண்ணிலடங்காத சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளையும் பொருளாதார ரீதியான உச்சபட்ச வளர்ச்சியையும் நிறைந்து பெறுவதற்கான யோகம் நிச்சயம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. எனவேதான் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமான நல்ல மாறுதல்கள் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் அடுத்து வரக்கூடிய இருபத்தைந்து நாட்களுக்கு வலுவாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளை வலுவாக உருவாக்கி கொடுக்கிறாருங்க. இது நிச்சயம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே திடீரென பல மாறுதல்களை சந்திப்பதோடு மட்டுமல்லாது கொடுக்கல் வாங்கலில் இருந்த சிக்கல்கள் விலகும். இல்லத்தில் புதிதாக நல்ல பல சுப நிகழ்வுகளை திட்டமிட்டு நடத்துவதற்கான யோகம் உண்டு. போதிய அளவிற்கு வருமானம் கிடைக்கவில்லையே என்ற கவலை நீங்கக்கூடிய வகையில் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பை சுக்கிரன் இந்த தருணத்தில் உருவாக்கி கொடுக்க போகிறார். சொந்த தொழில் புரிவதற்கான வாய்ப்பும் குடும்ப வருமானத்தை அதிகரிப்பதற்கான சூழலும் மிக வலுவாக கிடைக்க போகிறது. எனவே குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். இந்த தருணத்தில் நீங்கள் நினைத்ததை விட எதிர்பாராத அளவிற்கு மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை நிச்சயம் வலுவாக பெற்று தருகிறாருங்க. எனவே பல்வேறு வகையான தடைகள் விலகுவதோடு மட்டுமல்லாது புதிய நல்ல மாற்றத்திற்குரிய சிறப்பான தருணமாக அமைவதற்கான சூழலும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. எனவே திட்டமிட்டதை விட மிக வலுவான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து பெறுவதற்கான சூழல் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகிறது. அதிலும் குறிப்பாக உத்தியோகம் தொழில் ரீதியான பணிகளில் சனி வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த தருணத்துல உத்தியோக ரீதியாக நினைத்த காரியங்களை ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் கனகச்சிதமாக துல்லியமாக செயல்படுத்துவதற்கான சூழல் உண்டு. எந்த காரியமாக இருந்தாலும் அவற்றை திட்டமிட்டபடியே சிறப்பான முறையில செய்து முடிப்பதற்கான வாய்ப்பு மிக வலுவாக கிடைக்கிறது. எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய புதிய வேலை வாய்ப்பு மற்றும் உத்தியோகம் சார்ந்த சலுகைகள் போன்றவை கிடைப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. இந்த தருணத்தில் உங்களுடைய சிறு முயற்சி கூட தொழில்துறை வியாபாரத்துறையில் அசுர வளர்ச்சியை பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமைவதற்கான சாத்தியக்கூறுகளை வலுவாக உருவாக்கி கொடுக்கிறது. எனவே இந்த தருணத்தில் புதிதாக நிலம், வீடு, வீட்டுமனை வாகனம் வாங்குவதற்கான யோகமும் வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. தொழில்துறை வியாபாரத்துறையில் கவனத்தை அதிகமாக செலுத்தி அஷ்டம பாதிப்புகள் அனைத்தும் விலகக்கூடிய வகையில் நல்ல முன்னேற்றத்தை வலுவாக பெறக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறாருங்க. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய ஆர்டர்கள், ஒப்பந்தங்கள் போன்றவை மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. உங்களுடைய சிறு சிறு முயற்சிகள்ல கூட மிகப்பெரிய அளவில் முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக உத்தியோகம் சார்ந்த மற்றும் தொழில் ரீதியான பணிகள் அமைவதற்கான சூழல் உண்டு. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஒன்பதில் வலுவாக அமர்ந்திருப்பதால் கலைத்துறை ரீதியான பணிகளில் திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. போட்டிகள் அதிகமாக இருந்தாலும் உங்களது திறமையை வெளிக்கொணர்வதற்கான வாய்ப்பு மிகவும் வலுவாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த வேளையில் கலைத்துறையில் எப்படி சிறப்பான மாறுதல் வலுவாக உருவாகிறதோ அதே போன்று அரசியல் துறையில் மன கவலைகள், குழப்பங்கள் போன்றவை விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அதிரடியான பல திட்டங்களை செயல்படுத்துவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. எந்த ஒரு செயலை செய்தாலும் அந்த செயல்ல ஏற்றம் இறக்கம் இல்லாமல் மிக பெரிய அளவில் வளர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. கல்வியில் மாணவர்களுக்கு முன்னேற்றம் வலுவாக உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் திட்டமிட்ட பணிகளை கனகச்சிதமாக செய்து முடித்து அதன் பலனை அனுபவிக்கக்கூடிய யோகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் கிடைக்கிறது. பெண்மணிகளின் நலனை பொறுப்பேற்ற சுக்கிரன் வலுவாக சப்தமஸ்தானமாகிய ஏழிலும் சுக்கிரன் ஒன்பதிலும் இருப்பது மிகப்பெரிய அளவில் நல்ல முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கிறது. குரு ஏழிலும் சுக்கிரன் ஒன்பதிலும் இருப்பதால் பெண்மணிகள் நினைக்கக்கூடிய காரியம் எதுவாக இருந்தாலும் அவற்றை சிறப்பாக செய்து முடித்து அதன் பலனை அனுபவிக்கக்கூடிய யோகம் மிகவும் வலுவாக உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் விலகி நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் நிச்சயமாக கிடைக்கும்.